ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பட்டுப்பாவாடையெல்லாம் பத்தாமல் போச்சு அப்படின்னா அதை நம்ம தூக்கி வீசுறதுக்கும் மனசு வராது. ஏன்னா அதோட நினைவுகள் நம்மளுக்கு ரொம்பவே இருக்கும். ஸோ அதை எப்படி மேக்ஸி ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது, மேக்ஸி ட்ரெஸ் அல்லது அனார்கலி அந்த மாதிரி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாட்டம் கீழே இருக்கிற பார்ட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். மேலே பாடிஸ் பீஸை கட் பண்ணிடலாம். அந்த லைனிங்கை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டிங்கனாலே அந்த சுருக்கெல்லாம் பிரிஞ்சிரும். இப்படி தனித்தனியாக வந்துடும், லைனிங்கோட தனியாக வந்துடும். நீங்கள் வந்து இதை வந்து அந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல பிரித்து ரெண்டு பீஸாக தனியாக எடுத்துருங்க. நம்ம இந்த மாதிரி பத்தாமல் போகிற பட்டு பாவாடையெல்லாம் வந்து வீசுறதுக்கும் மனசு வராது. அதோட மெமரிஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அந்த பட்டு பாவாடையை வந்து வீசாமல் மறுபடியும் மேக்ஸி ட்ரெஸ்ஸாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதோட ஹைட் பத்தலினாலும் நீங்கள் லெக்கின்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல தனியாக பிரித்து எடுத்தாச்சு. ரெண்டு பீஸாக வர மாதிரி பேக்கை ஃப்ரண்ட்டையும் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தனியாக லைனிங் ஒரு மீட்டர் மேலே அதுக்கு தகுந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக என்ன மேட்சிங்கோ அதுக்கு தனியாக ஒரு சில்க் காட்டன் சில்க் மெட்டீரியலில் ஒன் மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ நான் தனியாகவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போது நம்ம லைனிங் இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங் பண்ணி போட்டுக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு ஒன்றா தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஸ்லோவாக.
இப்போது இடுப்பு சுற்றளவு பதினெட்டு இன்ச் ஒன் சைடு அளவு. நான் நாலு பேனலாக கட் பண்ண போகிறதுனால பதினெட்டு இன்ச் கூட நாலை வந்து டிவைட் பண்ணிவிட்டு வர ஆன்சர் கூட அரை இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் ஒரு பேனலோட ஹிப் அளவு. ஸோ நான் வந்து அஞ்சு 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 புள்ளி பதினாலுன்னு வருது. நான் அஞ்சு இன்ச்சாக எடுத்துக்கிறேன். துணியை வந்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ரெண்டு துணியையும் ஃபோல்டிங் பண்ணி போட்டுட்டு நாலு பேனல் கட் பண்ணுறதுக்காக நான் நாலாக ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு அதோட ஹைட்டு இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரு பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப் வச்சுட்டு சென்ட்ரு பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு குறிச்சிக்கோங்க. சென்ட்ரு பாயிண்ட்டு குறிச்சிட்டு நான் வந்து அஞ்சு இன்ச் வந்தது இல்லைங்களா ஒன் சைடு பேனலோட அளவு. ஸோ அஞ்சு இன்ச்சை வந்து ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா ரெண்டு சைடும் ரெண்டரை இன்ச் ரெண்டரை இன்ச் மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். நீங்கள் ரெண்டரை இன்ச் மெஷர் பண்ணிவிட்டு பேனல் கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் அனார்கலிக்கு எல்லா சைஸ் அனார்கலிக்குமே வந்து இந்த மாதிரி பேனல் எப்படி டிவைட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிங்கன்னா போதும். கீழே வந்து பார்டருக்கு மேலே ரெண்டு இன்ச் குறிச்சிக்கோங்க.
இப்போது நம்ம பேனல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ லைனிங் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் இருக்கிற லைனிங்கையும் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ லைனிங் இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கிற லைனிங்கை அப்படியே ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி அனார்கலி ஸ்டிச் பண்ணலாம், இல்லது மேக்ஸி ட்ரெஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் பட்டு பாவாடையை. அப்படி இல்லைன்னா நீங்கள் சைடு ஓப்பன் குர்தி இருக்கு இல்லைங்களா, துணி எந்த அளவுக்கு ஃப்ளீட்ஸ் வர அளவுக்கு நிறையா இருக்கோ அதை வச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். சைடு ஓப்பன் துணி கம்மியாக இருக்குது, பாவாடையோட அகலம் கம்மியாக இருக்குன்னா சைடு ஓப்பன் குர்தியும் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ சைடு ஜாயின் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பட்டுப்பாவாடை, பத்தாமல் இருக்கிற ஹைட் பத்தாமல் போகிற பட்டுப்பாவாடையெல்லாம் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த நினைவுகள் எப்போவுமே நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட குழந்தைகளுக்கும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து மறுபடியும் புதுசாக Alteration பண்ணி போட்டு அழகு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிளாத்தையுமே வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் Alteration பண்ணி மறுபடியும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக மேக்ஸி அனார்கலி ட்ரெஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவையும் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அவங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி Alteration பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த video. Okay friends, thank you.